Praise the Lord. Ezekiel ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் பின்பாகம். என் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து துவக்குங்கள் என்று என் காதில் கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு உண்மை முன்னே இருந்த மூப்பரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இது என்ன காரியத்தை வந்து குறிப்பிடுகிறதுனா, அருவருப்புகள் வந்து சபைகளில் வந்து நடைபெறுகிறதை தான் சுட்டி சுட்டி காட்டுகிறது. எதனாலனா, சபைகளில் நடைபெறுகிற அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சட்டு அழுகிற ஒவ்வொருத்தர் மேலேயும் அடையாளத்தை போடுன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, சத் ஆலயத்து பரிசுத்த ஸ்தலத்துல இருந்தா நீ துவங்கணும். எந்த ஒரு காரியம்னாலும் ஸ்தலத்துல இருந்தா துவங்கணும். அது எதனால் கூறப்படுதுன்னா, கர்த்தருடைய சினத்தின் நாளுன்னு சொல்லி ஏழாம் அதிகாரத்துல இருந்து கூறப்பட்டிருக்கு. இப்போ கர்த்தருடைய சினத்தின் நாள்னா the last days, அவருடைய கடைசி நாட்களில் நடைபெறுகிற காரியத்தை தான் ஆண்டவர் வந்து கூறுகிறார். அவருடைய வருகைக்கு முன்னால் சுத்திகரிப்பை தான் ஆண்டவர் வந்து விரும்புகிற தேவனாக இருக்கிறார். எதனாலனா, சபைகளில் நடக்கிற அநேக அநியாயங்கள், அக்கிரமங்கள் அநேக நடைபெற்றாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, மூப்பன்ல இருந்தான் படிக்கணுங்கிறாரு. அப்போ சபையில் நம்ம வந்து மூப்பராக இருக்கோமா? அப்போ அவருக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக இருந்தோம் மாத்திரம்னா தான் அவர் வந்து என்ன பண்ணுவார், நீங்கள் தப்பிக்கலாம். நீங்கள் வந்து அவருக்கே விரோதமாக நீங்கள் எழும்புனீங்கன்னா அவர் உங்களை கொஞ்சம் போடக்கும் அவர் வந்து தயங்காத தேவனாக இருக்கிறார். சரிங்களா? அதை தான் ஆண்டவர் வந்து கூறுகிறார். ஏன்னா எல்லாரையும் என்ன சொல்கிறாருன்னா, அடையாளம் போடப்படுற. அப்போ ஜாமக்காரர் யாரெல்லாம் ஜெபித்து இருந்து இதுக்காக அழுது சபைக்காக புலம்புகிறார்களோ அவர்கள் மேல் அடையாளத்தை போட தான் சொல்கிறாரு ஒழிய எல்லார் மேலேயும் அடையாளத்தை போட சொல்லலை. அப்போ உங்கள் மேலே ஒரு அடையாளம் போடப்படணும்னா நீங்கள் சபைக்காக பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் சபைக்காக நீங்கள் பெருமூச்சு விட்டு அழுதீங்கன்னா அவர் உங்கள் மேலே அடையாளத்தை போட்டு உங்ககிட்ட வந்து அந்த சங்காரதூதன் மைக்கூட்டை பிடிச்சிருக்கிற ஒருவன் சொல்லி கூறப்பட்டிருக்கு. ஆனால் சங்காரதூதன் சங்காரதூதன் உங்கள் பக்கத்தில் வரமாட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவருக்கு விரோதமாக நீங்கள் எழும்பி அக்கிரமங்கள் அருவருப்புகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா முத ஸ்டார்டிங் அடியே ஜனத்துக்கு கிடையாது. முத ஸ்டார்டிங் அடியே உபதேசிக்கிறவர்களுக்கும் மூப்பர்களுக்கும் சபையின் மூப்பர்களுக்கும் பரிசுத்த ஸ்தலத்தில் வேலை செய்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் முத ஸ்டார்டிங் அடியேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். எனவே அவருக்கு பயந்து நாம் நடப்போம்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். எந்த ஒரு பொறுப்பில் இருந்தாலும் நாம் அவருக்கு பிரியமாய் நாம் நடந்தோமானால் அவர் வந்து உங்களை வழி நடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசியிருப்பார்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you..